K V Kuppam தொகுதியில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. கோட்டாட்சியர் எம்எல்ஏ பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் கே வி குப்பம் தொகுதி குடியாத்தம் ஒன்றியம் உள்ளி, வளத்தூர், சின்னத்தோட்டாளம், குளித்திகை, கீழ்பட்டி, செம்பேடு, கருணீக சமுத்திரம், அனங்காநல்லூர் ஊராட்சி சார்பில் மக்களுடன் முதல்வர் முகாம் குடியாத்தம் உள்ளி சாலையில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. பஞ்சாயத்து தலைவர்கள் ஜெய்சங்கர், நிர்மலா சேட்டு, லோகேஸ்வரி, சுமித்ரா பாபு, யுவராணி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமல விஜயன், வருவாய் கோட்டாட்சியர் சுப்பலட்சுமி, ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டு மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து திட்டத்தின் நோக்கம், பயன் குறித்து பொதுமக்களிடம் பேசினார். பின்னர் பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இதில் இருபதற்கும் மேற்பட்ட துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இம்முகாமில் தாசில்தார் சித்ராதேவி இம்முகாமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு முகாமில் மனுக்களை வழங்கினார். ஒன்றிய குழு உறுப்பினர் ரஞ்சித்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.